ஐம்பது நாளே யூபிலி வருஷம். யூபிலி வருஷம் என்ன? ஆமா, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு போகிற பொழுது தங்கள் வருஷங்களை ஏழு ஏழாக வகுத்துக் கொள்ள வேண்டுமா? ஆமென். முதல் ஏழு, ரெண்டாவது ஏழு, மூணாவது ஏழு, நாலாவது ஏழு, அஞ்சாவது ஏழு, ஆறாவது ஏழு, ஏழாவது ஏழு, ஏழு ஏழு. நாங்க ஸ்கூலுக்கே போனதில்லை ஐயா, அங்கேயே கணக்குல நாங்க மக்காச்ச. ஏழு ஏழு நாற்பத்தொன்பது வருஷம் முடிச்சு ஐம்பதாவது வருஷம் வருது பாருங்க. அந்த வருஷத்துக்கு பேரு யூபிலி வருஷம். என்ன வருஷம்? ஆமா. அந்த யூபிலி வருஷத்துல என்ன ஸ்பெஷல்னா, நீ யார்ட்டையாவது கடன் கொடுத்திருந்தேன்னா, அடிமையா போயிருந்தேன்னா, அத்தனையும் யூபிலி வருஷத்தில் எக்கால சத்தம் ஆசரிப்பு கூடாரத்தை ஊதுகிற பொழுது எல்லாரும் விடுதலை, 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 விடுதலை. கடன் இல்லை, அங்கே அடிமைப்பட்டவன் இல்லை, எல்லாவற்றையும் மாற்றுவார். ஏன்னா ஆசீர்வாதம் என்பது தேவ, யூபிலி வருஷம் என்பது தேவ, ஆசீர்வாதம் என்பது தேவ. நானே சொன்னேன், எனக்கு கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஆசீர்வாதம் என்பது தேவ. எஸ், அல்லேலூயா.